சுனிதா வில்லியம்ஸை சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அழைத்து சென்ற போயிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் விண்கலம் பழுதடைந்துள்ளதால் சுனிதா பூமிக்கு திரும்பும் திட்டம் மூன்றாவது முறையாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க விண்வெளித்துறையில் சமீபத்தில் தனியார் முதலீடுகள் அனுமதிக்கப்பட்டன. இதன்படி தனியார் நிறுவனங்கள் விண்வெளி வீரர்களை விண்வெளிக்கு அழைத்து செல்லலாம் என அறிவிக்கப்பட்டது. முதன் முதலில் எலன் மாஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் நாசா வீரர்களை விண்வெளிக்கு அழைத்து சென்றது. இதையடுத்து பிரபல விமான தயாரிப்பு நிறுவனமான போயிங் நிறுவனம் ஸ்டார்லைனர் என்ற விண்கலத்தை வடிவமைத்தது. இந்த விண்கலம் ஜூன் ஐந்தாம் தேதி சர்வதேச விண்வெளி நிலையத்தை நோக்கி புறப்பட்டது. இதில் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய விண்வெளி வீரர்கள் பயணித்தனர். ஜூன் ஏழாம் தேதி ஸ்டார்லைனர் விண்கலம் சர்வதேச விண்வெளி மையத்தை அடைந்தது. திட்டத்தின்படி ஜூன் பதினான்காம் தேதி இந்த விண்கலம் பூமிக்கு திரும்பியிருக்க வேண்டும். ஆனால் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட ஹீலியம் வாயு கசிவு மற்றும் உந்துவிசை கருவியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பயணம் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் ஸ்டார்லைனர் விண்கலத்தின் தொழில்நுட்ப கோளாறுகள் இன்னும் சரி செய்யப்படாததால் இருவரும் பூமிக்கு திரும்பாமல் சர்வதேச விண்வெளி மையத்திலேயே தங்கியுள்ளனர். இது நாசா விஞ்ஞானிகளிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து ஜூலை இரண்டாம் தேதி அனைத்து தொழில்நுட்ப கோளாறுகளும் சரி செய்யப்பட்டு இரண்டு வீரர்களும் பூமிக்கு பத்திரமாக அழைத்து வரப்படுவார்கள் என போயிங் நிறுவனம் தெரிவித்துள்ளது. தொழில்நுட்ப கோளாறுகள் சரி செய்யப்படாவிட்டால் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் க்ரூ டிராகன் விண்கலம் மூலம் வீரர்களை அழைத்து வர நாசா திட்டமிட்டுள்ளதாகவும் இதற்கு ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனர் எலன் மஸ்க் தயாராக இருப்பதாகவும் செய்தி வெளியாகியுள்ளது.